Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் 13 முதல் 16ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. 13வது அதிகாரத்திலே ஆபிரகாமும் லோத்துவும் பிரிந்து செல்வதை குறித்து பார்க்கிறோம். இங்கே ஆபிரகாம் மிருக ஜீவன்கள் வெள்ளியும் பொன்னும் ஆஸ்திகளையும் உடைய சீமானாய் இருந்தான். ஆம், லோத்துவுக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. அப்படியாய் ஆண்டவராகிய தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அங்கே ஆபிரகாம் லோத்து ஆகியோருடைய மந்தை மேய்ப்பர்களுக்கு இடையே வாக்குவாதம் உண்டானதினால் ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பர்க்கும் உன் மேய்ப்பர்க்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், நீ இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் இடதுபுறம் போகிறேன் என்று சொல்லி லோத்துவோடு கூட நான் ஆபிரகாம் பேசுவதை குறித்து பார்க்கிறோம். லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். ஆம், இங்கே சோதோம் கொமோரா எல்லாம் இருந்தது. மனுஷன் பார்க்கிறபடி அல்ல, ஆண்டவருடைய சித்தப்படி நாம் செய்ய அழைக்கப்படுகிறோம். அங்கே லோத்துவுக்கு தன் பார்த்த பார்வையிலே செழிப்பான இடத்துக்கு பிரிந்து போன முடிவு பரிதாபமாக இருந்ததை நாம் குறித்து பார்க்கிறோம். சோதோம் அருகில் தன் கூடாரங்களை போட்டு இருந்த லோத்துவுக்கு பின்னாட்களிலே நடந்ததான காரியங்கள் மிகுந்த அது மோசமான ஒரு காரியமாய் மாறிற்று. 14வது அதிகாரத்திலே லோத்து அங்கே சிறைபிடிக்கப்பட்டு போன பொழுது, ராஜாக்களால் சிறைபிடிக்கப்பட்டு போன பொழுது ஆபிரகாம் போய் காப்பாற்றினதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ள வேலைக்காரர்களை அழைத்து கொண்டு போய் 318 ஆட்களுக்கு ஆயுதம் தரிப்பித்து தான் மட்டும் அந்த ராஜாக்களை பின்தொடர்ந்து அங்கே ஆண்டவருடைய கிருபையினால் அங்கே லோத்துவை அந்த உடைமைகளை குடும்பத்தினரை காப்பாற்றி கொண்டு வருவதை குறித்து பார்க்கிறோம். சர்வ தேவன் நம்மோடு இருப்பாரானால் எந்த சக்திகளையும் நாம் முறியடிக்க முடியும். தொடர்ந்து 15வது அதிகாரத்திலே ஆபிரகாமுடன் தேவன் செய்த உடன்படிக்கை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த போராட்டமெல்லாம் முடிந்த பின்பு ஆண்டவராகிய தேவன் இந்த ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று ஆசீர்வதித்து அங்கே ஆபிரகாம் பலியிட்ட அந்த காரியங்களை எல்லாம் அங்கே குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே தொடர்ந்து அங்கே இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் சிறைப்பட்டு போகிற காரியத்தை குறித்தும் எகிப்துக்கு கடுமையாக போகிற காரியத்தை குறித்தும் அங்கே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறதையும் நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து 16வது அதிகாரத்திலே ஆகார், இஸ்மவேல் ஆகிய காரியங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டு. தன் மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எனவே எகிப்து தேசத்தாராகிய ஆகார் என்னும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் அந்த ஆபிரகாமுக்கு இருந்தபடியினாலே இந்த அடிமை பெண்ணோடு சேர்ந்து இஸ்மவேலை பெற்றெடுக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாம் அங்கே ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமாக கூட அது நடந்திருக்கலாம். ஆண்டவருடைய காரியங்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே அவசரப்பட்டு விட்டதினால் பல பிரச்சனைகளை வாழ்க்கையிலே சந்திக்க நேரிடுகிறது. அப்பொழுது அந்த ஆகார், வேலைக்காரன் ஆகார் அங்கே சாராயினால் துரத்தி விடப்பட்ட பொழுதும் அந்த ஆகார் தண்ணீர் அண்டையிலே தன் பிள்ளைக்கு தாகத்தினால் சாகக்கூடிய அந்த வேளையிலும் ஒரு ஆண்டவரால் காட்டப்பட்டதான ஒரு துறவிலே கொடுத்து நீர் கொடுத்து காப்பாற்றுகிறார். தேவன் நம்மோடு இருப்பார், நம்மை நடத்துவார். நீர் என்னை காண்கிற தேவன் என்று ஆகார் அழைத்த தேவன் நம்மையும் காண்கிற தேவனாக இருக்கிறார், நம்மையும் நடத்துவார். ஆம், அற்புதமாக, ஆச்சரியமாக, அதிசயமாக நடத்துகிறவர். அது பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.